திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை யூனியன் கீழநத்தம் பஞ்சாயத்து KTC நகர் வடபகுதி காயிதே மில்லத்து நகர். இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, இந்த ரஹ்மத் நகர் மற்றும் KTC நகரில் உள்ள அனைத்து தண்ணீரும் இந்த வழியாக தான் மேலக்குளம் சென்றடைகிற பாதை இது. ஒவ்வொரு மழை நேரமும் சரி, மழை பெய்கிற நேரம்லாம் இதில் இடுப்பளவு தண்ணி ஓடுகிறது. இதனால் எங்களுடைய போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கு சரியான ஒரு முறையான வழித்தடம் கிடையாது. எங்களுக்கு பஞ்சாயத்தில் நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம். ஒரு இது ரிஸ்க் எடுக்கலை, எந்த விதமான வழிப்பாதையும் எங்களுக்கு செஞ்சு தரலை. ஒவ்வொரு முறையும் சொல்லியாச்சு. பக்கத்தில் தான் இருக்காங்க, அடுத்த தெருவில் தான் பஞ்சாயத்து தலைவி இருக்கிறாங்க. பல முறை வீட்டில் போய் சொல்லி இந்த பக்கத்தை வந்து எட்டி பார்க்குறதே இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தான் செய்யணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது ஒருவேளை இதில் உள்ள எங்களுடைய வார்டு மெம்பர் வந்து எதிர்கட்சி சேர்ந்தவர்னு நினச்சி அவங்க அதனால் எதிர்க்க அவங்க அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நாங்களும் ஓட்டு போட்டு தான் அவங்க பஞ்சாயத்து தலைவி ஆகியிருக்காங்க. எங்களுக்கு இதில் இந்த தண்ணீர் எல்லாம் அரித்து எங்களுக்கு இப்போ 2 அடி பள்ளமாகி போச்சு. அதனால் இந்த காயிதே மில்லத் நகர் அவ்வளவும் என்ன செய்யணும், அவங்க ஃபேவர் பிளாக் போட்டு தரணும். எங்களுக்கு போகிறதுக்கு இங்கேருந்து நாங்கள் மெயின் ரோடு போகிறதுக்கு போய் சேர்றதுக்கு சரியான வழித்தடத்தை அமைச்சு தரணும். இருக்கிற பாதைகளை சரி பண்ணி எங்களுக்கு சாலை அமைத்து தரணும். இது நீண்ட நாள் கோரிக்கை. இதை உடனடியாக அவங்க செஞ்சு தரணும். இல்லைன்னா நாங்கள் மேலே வர சிஎம் வர நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்னமோ பெட்டிஷன் அடிக்க போகிறோம். பஞ்சாயத்து தலைவியை குற்றஞ்சாட்டி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அவங்களுக்கு பெட்டிஷன் அடிக்க போகிறோம். நாங்கள் நேரில் பல முறை அன்பாக போய் சொல்லி பார்த்தாச்சு, எந்த விதமான ஆக்ஷன் இல்லை. நாங்களும் இணைஞ்சிருக்கோம், அவங்களுக்கு வாக்கு செலுத்தி தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்களும் பஞ்சாயத்து தலைவி ஆகியிருக்காங்க. எங்கள் வார்டு மெம்பர் வேணால் எதிர்கட்சியாக இருக்கலாம், நாங்கள் என்ன செய்யலாம், எந்த கட்சி சார்ந்தவர்கள் அல்ல. நல்லது செய்யணும், அதுக்காகத்தான் அவங்கள என்ன செஞ்சுருக்கோம், நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். இதை உடனடியாக எங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன செய்யணும், இவங்க செஞ்சு தரணும், சாலை அமைத்து தரணும்.